Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது வர்மத்தில் இருக்கக்கூடிய அடங்கல் முறையை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ நம்ம பிளேலிஸ்ட்ல அடங்கல் வர்மா பாயிண்ட்டுன்னு இருக்கும். அதில் நிறைய அடங்கல் முறைகளை போட்டிருப்பேன். அடங்கல்னா என்ன, அடங்கல் எப்படி செய்யணும் அப்படின்றது எல்லா பதிவும் அந்த பிளேலிஸ்டில் இருக்குது. ஸோ அதிலேருந்து நீங்கள் கண்டினியூவாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா நிறைய நீங்கள் கற்றுக்கலாம். அடங்கல்லே பல பல அடங்கல் இருக்குது. மொத்தம் அடங்கல் பகுதிகளிலே ஒரு நூற்றி எட்டு நிறைய விதவிதமான அடங்கல் முறைகள் இருக்குது. அது தனித்தனி உடம்பு, கண், காதுகள், மார்பு பகுதி, கைகள் பகுதி, அதுக்கு பிறகு கால் பகுதி, உள்ளங்கால், நிறைய பகுதிகள் அடங்கல் அடங்கல் பாயிண்ட்ஸ் நிறைய இருக்குது. அந்த பகுதிகள்லாம் ஒவ்வொரு பகுதியும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். அடங்கல் வந்து இந்த வர்ம தளத்தில் பயன்படுத்த விட ஒரு படி கூட அடங்கல் பகுதி. சரி, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த அடங்கல் என்ன, இதுக்கு பேர் என்னன்னா மும்மூர்த்தி அடங்கல் அப்படின்ற வர்மத்தை பார்க்க போறோம். இதுக்கு பேர் என்ன, ட்ரினிட்டி அடங்கல் பாயிண்ட். இதுக்கு பல பேர்கள் இருக்கு. என்ன பேர் அப்படின்னா முக்குன்றி அடங்கல், முக்குன்றி அடங்கல், அதுக்கு பிறகு முக்கடக்கி அடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இதோடைய பாயிண்ட் எங்க இருக்கு அப்படின்னா, முக்கோணமா இருக்கக்கூடிய மூன்று இடங்களை சார்ந்து இருக்கு. அதாவது மூக்கோடைய வலது துவாரம், மூக்கோடைய வலது துவாரத்துடைய ஒரு ஓரத்துடைய அந்த பகுதி தான் வலது மூர்த்தி வர்மம். இடது துவாரத்துல இடது மூர்த்தி வர்மம், புருவங்களுக்கு நடுவுல நடு மூர்த்தி வர்மம். அதான் அந்த இடத்த பகுதி என்ன சொல்லுவாங்கன்னா திலர்ந்த கால வர்மமும் சொல்லுவாங்க. அது பேர் என்ன சொல்லுவாங்க, நடுமூர்த்தி வர்மம். அடங்கல் முறையில நடுமூர்த்தி வர்மம். இது மூணு சேர்ந்து ஒரே நேர்கோட்டில் பிரமிட் ஷேப்ல இருக்கும். இந்த மூன்று தளங்களையும் நாம ஆக்டிவேட் பண்ணணும். சரி, தலை, கழுத்து அடங்கல். இதுக்கு என்ன சொல், இதுக்கு பேர் டைப்ஸ் ஆஃப் பேர் புள்ளி அடங்கல் சொல், தொகுப்படங்கல் சொல்லுவாங்க, ரெட்டை அடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. சரி, இந்த இடத்துல அழுத்தம் என்ன நடக்கும் அப்படி ஒரு கேள்வி வரும். அற்புதமான பலன்கள் தரும். இந்த மூணுத்தையும் ஒரே நேரத்தில் அழுத்த அழுத்துனீங்கன்னா மூளை சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு அற்புதமான ஒரு ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதெல்லாம் விட அற்புதமான ஒரு ரிசல்ட் என்னன்னா, இடகலை பிங்கலை சுழுமுனை தொடர்பாக இருக்கக்கூடிய அந்த நாடிகளை சமநிலைக்கு கொண்டு வரும். இதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நிறைய பேர் இடகலை பிங்கலெல்லாம் பத்து கற்றுக்கிறாங்க. ஆனால் அதை சார்ந்து இருக்கக்கூடிய நாடிகளை பற்றி நாடிகளை பற்றி தான நாலேஜ் நிறைய பேருக்கு இல்லை. அந்த நாடி தான் இடகலை பிங்கலை சுழுமுனையோட கான்செப்டே. ஸோ அது அதை வந்து சமப்படுத்தாதான் ரொம்ப முக்கியம். எப்படி இதை ஸ்டிமுலேட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நம்முடைய பெருவிரலையும் நடுவிரலையும் பயன்படுத்தலாம். இந்த அடங்கல்ல நம்ம அழுத்தணும் கால் மாத்திரை அளவு.
அடுத்தது அரை மாத்திரை அளவும் போகலாம். பத்துலேருந்து ஒரு அதாவது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நொடிகள் நாம் வந்து அழுத்தலாம். அழுத்தணும் அப்படின்னா இடகலை பிங்கலை சுழுமுனை நாடி அந்த வாசி ஓட்டத்தை நீங்கும், சமநிலைக்கு கொண்டு வரும். அதே பெருவிரல் நடுவிரலையும் பயன்படுத்தி கால் மாத்திரை அரை மாத்திரையும் பத்துலேருந்து ஒரு முப்பது நொடி நம்ம அந்த அழுத்தத்தை பொறுமையாக அழுத்தி அழுத்தி கொடுத்தோம் அப்படின்னா மூச்சு திணறல் சுவாசம் சரியாகும், சுவாசம் வந்து நேரம் ஆகும். நிறைய பேருக்கு சுவாசம் நேராக இருக்காது, கஷ்டம்தான். எனக்கு சுவா என் குரு சொல்வார், எனக்கு எப்பவுமே எனக்கு சுவாசம் நேராக உனக்கு நேராக இல்லை, இந்த பயிற்சி செய்ய இந்த பயிற்சி செய்ய அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலன்னு சொல்லுவார். ஸோ நானும் அதை ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும். ஸோ சுவாசத்தை நேராக்கிறதுக்கு அற்புதமான ஒரு வர்ம புள்ளி இது, நிறைய பேருக்கு அது தெரியாது. அதுக்கப்புறம் பெருவிரல் நடுவிரல் பயன்படுத்தி ரொம்ப மென்மையாக ஒரு கால் மாத்திரை முக்காலுக்கு கீழே பயன்படுத்தலாம், ஒரு அரை அரைக்கு பயன்படுத்தலாம். ஒரு முப்பதுலேருந்து அறுபது நொடி மூளை ஆற்றல் பெறும், மூளையில் நினைவுத்திறன் கூட ஆரம்பிக்கும். ஆனால் ஒரு எச்சரிக்கை இந்த அடங்கல் பகுதியில், அடங்கல் பகுதி எல்லாத்துலேயும் ஒரு எச்சரிக்கை இருக்கும். அதை அழுத்தும் போது என்னென்னா, இந்த மாத்திரை அதிகமாகும் போதும் நமக்கு ரிசல்ட் தெரியும். நீங்கள் தப்பாக அழுத்திட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இதை அழுத்திக்கிட்டே ரொம்ப நேரம் புட்டு விட்டு விட்டு அழுத்திட்டே இருந்தால் வாயிலேருந்து எச்செல்லாம் அப்படியே குழுமை அப்படியே மொத்தமாக சேர்ந்து வாயில நுரைய வாய்க்குள்ளே சே சே உள்ளே வைக்காமல் வெளியே தள்ள ஆரம்பிச்சிடும். வாயிலேருந்து நுரை வந்து வெளியே தள்ள ஆரம் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ சப்போஸ் அதை பார்த்துட்டிங்கன்னா உடனே நிறுத்திடணும், அதுக்கப்புறம் பண்ணவே கூடாது. இதான் இதில் இருக்கக்கூடிய எச்சரிக்கை. ஸோ நாம் இந்த மும்மூர்த்தி அடங்கலை, ட்ரினிட்டி அடங்கல் பாயிண்ட்டை பயன்படுத்தலாம். நினைவுத்திறன் கூட்டத்துக்கும் பயன்படுத்தலாம். இடகலை பிங்கலை சுழுமுனை இந்த வாசியை வாசி வாசி செய்கிறவங்க தயவு செய்து இதை பயன்படுத்துங்க. சமநிலைக்கு கொண்டு வர்றதுக்கான வழிமுறை அற்புதமான வழிமுறை. இதை இதெல்லாம் வந்து சரகலையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு புள்ளிகள் முறைகள். இதெல்லாம் இதெல்லாம் ஒரு குரு கூட இருக்கும்போது குரு கற்றுக் கொடுப்பாரு. ஸோ அதை நான் ச சரகலையில் நான் அதை வந்து வேறு அதுக்கு இதுக்கு எப்படி பயன்படுத்தணும் சரகலையில் சொல்லி நான் அடுத்த பதிவில் போடுறேன். ஸோ இது வந்து அடங்கல் முறை, இதை நீங்கள் பயன்படுத்துங்க. அற்புதமான பலனை உங்களால் உணர முடியும். So thank you very much. அடுத்த பதிவில் வேறொரு அடங்கலை நம்ம பார்க்கலாம். மறக்காமல் பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய அடங்கல் பகுதியில் எல்லாம் மொதல் வீடியோலேருந்து பாருங்கள். ஏன்னா அடங்கல்ல இது வந்தவுடனே எதுக்கு அடங்கல்னா என்ன, அதில் இன்னும் என்ன இருக்குது, டீப்பாக என்ன இருக்குது அப்படின்ற முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக அதில் போய் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you very much. நன்றி. நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.